அண்ணா, இந்த கடை என்ன விலை என்ன வருது?
கடை 25 ரூபா சொல்லுது.
25,000 ரூபா வருதுங்களா? சரிண்ணா. இது எவ்வளோ கிலோ இருக்குண்ணா? 25 கிலோவுக்கு மேலே இருக்குன்றாரு. 25,000 விலை சொல்லிக்கிறாருங்க. இது எத்தனை பல்லுங்கண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தாச்சுங்களா? சூப்பராக இருக்குது. நல்லா ஜோடி கடாய்க்கு அருமையான கடாய்ங்க. இந்த கடாய்னா இது ஆடுங்களா? கடாய் ஆடுங்க.
இது ஆடு.
இது ஆடு குட்டி என்ன விலைண்ணா வருது?
ஆடு குட்டி 13 ரூபா.
13,000 சொல்லிக்கிறீங்களா? இது எத்தனாவது ஈத்துண்ணா? இது மூணாவது ஈத்துங்களா?
இது மூணாவது.
சரிங்க, மூணாவது ஈத்துன்னு சொல்லிக்கிறாரு. குட்டி என்ன குட்டிண்ணா? கடாய் குட்டிங்களா? பிறவு குட்டிங்க. குட்டி வந்து பெண் குட்டிங்க. அதாங்கண்ணா, குட்டியோட சேர்த்து 13,000 ரூபா சொல்லிக்கிறாரு. சரிங்க. இது என்ன பிரீட்ண்ணா இது கடாய்? இது என்ன ரகங்கண்ணா கடாய்?
இது சமண பிரிவு கிராஸ்.
ஜமுனா பாரி விற்கிறீங்களா? கிராஸுங்க. சரி, ஓகேண்ணா. அண்ணா, இந்த மூணு குட்டியோட என்ன விலை சொல்கிறீங்கண்ணா?
16 சொன்னேன்.
16ங்களா? மூணு பிறவு குட்டியாண்ணா?
ரெண்டு கடாய் ஒரு குரு.
ரெண்டு கடாய் ஒரு பிறவைங்க. 16,000 ரூபா சொல்லி பாருங்க. மூணு குட்டிக்கு நல்லா பால் இருக்குன்னு சொல்லிக்கிறாரு. 16,000 விலை சொல்லிக்கிறாருங்க. குட்டி நல்லா நாட்டாடு, நல்லா ஜம்முன்னு பால் ஊட்டிகிட்டு இருக்குது. மூணு குட்டியோட 16,000 ரூபா அப்படியே. ஆடு நல்லா அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 4 பல்லாடு 16,000 விலை சொல்லிக்கிறாரு. விலை கரெக்டானு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணா, இந்த செம்மறி ஆடு ரெண்டு குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்கண்ணா?
இப்போதான் நான் வாங்கிட்டு போறோம்.
வாங்கிட்டு போகிறீங்களா? என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
15,000. 15.
15,000 ரூபாங்களா? இந்த ரெண்டு குட்டியோட சேர்த்திங்களா? பரவாயில்லைங்கண்ணா. இது என்ன குட்டிண்ணா? ஆட்டுக்குட்டி. இந்த குட்டி வந்து என்னங்க?
கெடா குட்டி.
ரெண்டுமே கிடாய்ங்களா? சரி, ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு வகை சேர்ந்தது, ரெண்டுமே கிடாய் குட்டி. இது எத்தனாவது பல்லுண்ணா? பல்லு
அண்ணா அது புது பல்லா தான் இருக்கு.
பார்த்தீங்கன்னா அது புது பல்லு தானுங்க. குட்டி பாருங்கள், அந்த விலைக்கு பரவாயில்ல தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. குட்டி நல்லா துரு துருன்னு இருக்குது. நல்லா மேய்ச்சல் பக்கத்தில் இருக்குது. மேய்ச்சல் குட்டிகள் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 3500 வரைக்கும் நம்ம போயிட்டுருக்கு. குட்டி தனியாக வாங்குறதுக்கு இந்த மாதிரி மேய்ச்சல் குட்டி ஆட்டோட வாங்கினோம்னா சீக்கிரமாக காசு ஆக்கிடலாங்க. அந்த ரெண்டு குட்டி சீக்கிரமாக வளர்ந்துச்சுன்னா அதை தேவை நம்ம வாங்கின ஆடு வாங்கின காசு எடுத்துடலாம். குட்டி பாருங்க, நல்லா மேய்ச்சல் தான் நல்லா மேய்ஞ்சிட்ருக்கு. ஒரு 1000 ரூபா வச்சு போனாலும் இது போல் ஆடுகள் வாங்கினா நம்ம காப்பாற்றுறதும் நல்லா காப்பாற்றிக்கலாம். நிறைய பேர் பால் குட்டிகள் வாங்கிட்டு போய் இறந்துருச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது போல் 1000 ரூபா 500 ரூபா வச்சு போனாலும் நல்லா ஆடை வாங்கிட்டீங்கன்னா வளர்த்திக்கலாம் ஈஸியாக. நிறைய வியாபாரிகள் விலை கேட்டால் விலை சொல்கிறது இல்லைங்க. அதனால தான் விலை கேட்காம பதிவிடுறோம். முடிஞ்ச அளவுக்கு விலை கேட்டு பதிவிடுறோம். பாருங்கள், இது போல் கருப்பு கிடாய்களாக வச்சுருக்காங்க. இந்த வாரம் சந்தைக்கு வந்தாலே டாப் லெவல் கிடாய் பாருங்கள். இங்கே ஒரு கருப்பு கிடாய் இருக்குது, பயங்கரமாக இருக்குது. இந்த கிடாயோட விலை என்ன, நிலவரம் என்னன்னு கேட்போம். என்ன சொல்கிறாருன்னு தெரியல. நல்லா பெரிய கிடாய் பாருங்க, நல்லா பயங்கரமான கிடாயாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா இந்த கிடாயோட விலை 35,000 ரூபா சொல்லிக்கிறாரு. 6 பல் கிடாய். இந்த வாரம் சந்தைக்கு வந்தாலே பெரிய கிடாய் இதுதான். நல்ல தரமான கிடாய், பயங்கரமாக இருக்குது. அவரே இன்னொரு கிடாயும் வச்சுருக்காரு. இந்த கிடாய் பாருங்க, கிட்டத்தட்ட இதுவும் ஒரு 25 கிலோ பக்கம் வரும்னு சொல்லிக்கிறாரு. இதுவும் ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இந்த கிடாய் ஆனால் மாப்பிள்ளை கிடாய்க்கு அருமையான கிடாய்ங்க. கிடாய் செம்மறியாடோட விலை 16,000 ரூபா சொல்லிக்கிறாரு.
16.
16,500. என்ன விலை என்ன சொல்கிறீங்க இது?
என்ன?
இது என்ன விலைங்கண்ணா?
16 சொல்லணுமாண்ணா.
16,500 ரூபாங்களா? எத்தனை பல் கடாய்ண்ணா? எத்தனை பல் கடாய்ங்க?
பல்லுங்களா?
ஆ
6 பல்லுண்ணா.
6. பார்த்தீங்கன்னா சந்தையில் விற்பனைக்கு வந்த கடாயில் இந்த கடாயும் பெரிய கடாய்ங்க. இது வந்து 25,000 ரூபா விலை சொல்கிறீங்க. ஏன்னா 25,000 சொல்கிறீங்க. 25,000 ரூபாண்ணா. எத்தனை பல்லுண்ணா இது? 6 பல் கடாய்ங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி எத்தனை கடாய்ண்ணா கொண்டு வந்தீங்க? 2 கொண்டு வந்தீங்க, ஒன்று வித்துட்டாருங்களாமா. கடாய் நல்லா பெரிய கடாய் இருக்குங்களா, தரமாக. இதுவும் நல்லா ஜோடி கடாய்க்கு அருமையான கடாய். ஆனால் உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லணும். இது போல் கடாய் வேணும் உங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாமா? நம்பர் கொடுக்கலீங்களா? விற்பனைக்கு வந்த செம்மறி ஆடுகள் பாருங்கள், கூட்டம் எல்லாம் ஒரே மாதிரி கட்டி வச்சிருக்கிறாங்க. கிடாய்கள் எல்லாம் கிடாய்கள் மூட்டுக்குட்டி எல்லாம் கலந்துருக்குன்னு சொல்லிக்கிறாரு. இது குட்டியோட விலை வந்து ஜோடி 20,000, 15,000, 18,000 அது போல் வருங்களாங்க. எல்லாம் 2 பல்லு 3 பல் கிடாய்கள். இதெல்லாமே செம்மறி ஆட்டோட வகையை சேர்ந்ததுங்க. இது குறும்பை கிடையாது, செம்மறி ஆடு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. என்ன விலை வருது தம்பி இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம்? இல்லை, இந்த குட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜோடி 5,000 ரூபா சொல்லிக்கிறாருங்க. நாட்டாடுகள் தான். ஜோடி 5,000 ரூபாங்கிறது பரவாயில்ல. மேய்ச்சல் குட்டிகள் நல்லா மேயிற தரத்தில் இருக்குது. ஆடு நல்லா நெட்டிப்பான ஆடாக இருக்குது. குட்டை ஆடுகள் விலை கம்மியாக கிடைக்கும். ஆனால் நெட்டான ஆடுகளாம் வாங்கி வளர்த்தா ஒரு நல்ல வருமானம் இருக்குது. சந்தைக்கு நிறைய வகையான ஆடுகள் வருங்க. ஆனால் இந்த மாதிரி ஆடுகள் 1 2 தான் ரேராக வரும். இது வந்து சோகி அப்படிங்கிற ஆடு வகையை சேர்ந்தது. இந்த ஆட்டோட விலை அண்ணன் எவ்வளோ சொல்கிறான்னு தெரியும். விலை கேட்டால் அண்ணன் சொல்லலின்னு சொல்லிக்கிறாருங்க. பாருங்க, இவரெல்லாம் விவசாயி, நேரடி விற்பனையாளர். இவர் பாருங்க எவ்வளோ ஆடுகள் கொண்டு வந்துருக்கிறாரு. எல்லாமே மேய்ச்சல் தரத்தில் இருக்குது. இதுவும் ஜோடி 5,000 ரூபா அந்த மாதிரி தான் ரேட்டு தான் வரும்னு சொல்லிக்கிறாரு. வாரம் தவறாமல் குன்னத்தூர் சந்தைக்கு ஐயா வந்துடுவாருங்க. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா 3 குட்டி போட்டிருக்குது. இந்த ஆடு வெள்ளாடு வகையை சேர்ந்தது, நாட்டாடு தாங்க. ஆடுகள் பாருங்க நல்லா துரு துருன்னு இருக்குல்ல, ஒரே மாதிரி ஆடுகள் இருக்குது. மொத்தம் 3 குட்டி போட்டிருக்குதுங்க. 3 குட்டிக்கும் பால் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இந்த 3 குட்டியோட சேர்த்து அந்த ஆட்டோட விலை 13,000 ரூபா ஃபைனலாக தரலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாருங்க. குட்டி எல்லாமே நல்லா துரு துருன்னு இருக்குது. நல்லா பால் ஊட்டுற குட்டி தான் பாருங்க.
வெட்டி போறேன் காலேஜ் சொல்லி பண்ணி நினைக்கிறீங்க போட்டு போட்டு.
குட்டி 13,000 ரூபாய்க்கு வேலை முடிச்சிட்டாரு.
அண்ணா தான் வாங்கியிருக்கிறாரு. அண்ணா, இந்த ஆடு குட்டி என்ன விலைண்ணா வருது?
இது 17 ரூபா சொல்லுதுங்க.
மொத்தம் 3 குட்டிங்களா?
ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
2 குட்டி ஆடோட 17,000 ரூபா சொல்கிறீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
17,500 ரூபா சொல்கிறீங்க. ஆடு குட்டி என்ன குட்டிண்ணா அது?
பொட்டை குட்டி ஒன்று, மூட்டு குட்டி இல்லை, பொட்டை குட்டி ஒன்று, கடா குட்டி ஒன்று.
சரிங்கண்ணா. இந்த சவளை குட்டி என்ன குட்டிங்கண்ணா?
இது கடாய்ங்க.
கடாய் குட்டிங்க. இன்னும் பால் ஊட்டுதுன்னா எவ்வளோ பெருசாகுமே?
ஆமாம், ஊட்டுதுங்க.
மேய்ச்சல் மேயம் செய்யுங்க, மேயம் செய்யும், பாலும் ஊட்டுதுங்க.
ஆ மேய்ங்க. ஆமாங்க.
சரி சரிண்ணா. இது வந்து பிறவை குட்டின்னு சொல்லிக்கிறாரு. எத்தனாவது இதுண்ணா இது?
இது ரெண்டாவது ஈத்துங்க.
ரெண்டாவது இதுங்களா? பரவாயில்ல, ஆடு நல்லா தரமாக இருக்குது. எத்தனை ஆடுண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்? கொண்டு வந்த ஆடுங்கண்ணா இவ்வளோ தான் கொண்டு வந்தீங்களா?
இவ்வளோதாங்க கொண்டு வந்து, இவ்வளோதாங்க.
சரிங்கண்ணா. இந்த வாரம் விற்பனை பரவாயில்லைங்களா ஓரளவுக்கு?
இந்த வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
இது நீங்கள் வளர்த்திட்டு இருக்கீங்களா, வாங்கி விற்கிறீங்களாண்ணா?
இது வளர்த்திட்டு இருக்கிறேங்க.
நீங்கள் வளர்த்தி கொண்டு வந்து விற்கிறீங்களா? சரி ஓகேண்ணா.
வளர்த்தி கொண்டு வந்து. ஆ
இது போல் வளர்த்துற குட்டி வாங்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை.
ஆமாங்க.
ஏனுங்கண்ணா?
நல்லா மேப்பு கூட்டிங்க, நல்லா மேய்ஞ்சிக்குங்க.
அதாங்க
நான் வளர்த்துறதுக்கு நல்லா ஆடுங்க.
நல்லா வளர்த்துக்கலாங்க.
ஆமாங்க
நல்லா கை வளர்ப்புன்னு சொல்லிக்கிறாரு.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த போல் ஆடு குட்டியில் வாங்கினா பிரச்சனை இல்லை. இந்த ஆடும் 2 குட்டி போட்டிருக்குது. இது 2 நாட்டாடு. இந்த 2 குட்டியோட சேர்த்து 14,000 விலை சொல்லிக்கிறாரு. குட்டிகளா பிறவை குட்டின்னு சொல்லிக்கிறாரு. குட்டிகள் பாருங்க நல்லா இருக்கு.
ஒரு போட்டு தண்ணி விடல.
இவரும் விவசாயி தாங்க, வளர்ப்பு கொண்டு வந்துருக்கிறாரு. நல்லா யதார்த்தமாக பேசுகிறாரு. நீங்கள் கேட்குற விலை கேளுங்க, 1000 ரூபாய்க்கு கூட கேளுங்க, நான் கொடுக்குறதால கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. இந்த வாரம் அதிக அளவில் வந்தது சினை ஆடுகள், வளர்ப்பு குட்டி போட்ட ஆடுகள் தான் அதிக அளவு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. குட்டியோடு ஆடு வாங்குறாங்க. சில பேர் குட்டிகள் மட்டும் பிரித்து வித்துறாங்க. அண்ணா, செம்மறி ஆடுலாம் என்னென்ன விலை வருது ஜோடி? ஏன்னா அண்ணா ஜோடி என்ன விலை வருதுண்ணா?
சோடி 9 ரூபா 10 ரூபா.
ஜோடி 9,000 10,000 வரும்னு சொல்லிக்கிறாரு செம்மறி ஆடுகள் எல்லாம்.
150 கொடுத்து 4 வருஷமா கொடுக்குறான். நீ எடுக்கலன்னு சொல்லுங்க.
இவங்கெல்லாம் வார வாரம் விற்பனைக்கு வர்றவங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
150 4 வருஷமா கொடுக்குறான்.
வார வாரம் திங்கட்கிழமை குன்னத்தூர் சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம்.
அதுதான் போயிருக்கிட்டு கை கொடுங்க. அது எங்க போகுது?